அக்டோபர் இருபத்தி எட்டு முருகனோட திருக்கல்யாணம். பத்து ரூபா கொடுத்தாவது இந்த ஒரே ஒரு பொருளை வீட்லையும் வாங்கி வைங்க, அதே போல் கோவில்லையும் வாங்கி கொடுங்க. தீராத கடனும் தரித்திரமும் விலகும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா முருகனோட திருக்கல்யாணம் நடைபெறும். நம்ம சாதாரணமாக நம்மளுடைய நண்பர்கள், உறவினர் இவங்களோட கல்யாணத்துக்கு போனோம்னாவே ஏதாவது ஒரு பொருளை கிஃப்டாக எடுத்துகிட்டு போவோம், இல்லை மொய் வைப்போம். அதுதான் நம்மளுடைய வழக்கம். அப்படி இருக்கும்போது முருகனோட திருக்கல்யாணத்துக்கு நம்ம சும்மா போகலாமா? அந்த நாளில் பத்து ரூபா கொடுத்து இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்து பாருங்க, உங்கள் வீட்டில் செல்வமும் பணமும் தாண்டவம் ஆடும். இதில் சில குறிப்பிட்ட பொருட்களை நான் சொல்கிறேன். அதில் ஒரே ஒரு பொருள் வந்து மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. மற்ற பொருட்களும் நீங்கள் உங்களால் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா முருகனோட திருக்கல்யாணம் அன்று வாங்கி கொடுங்க. அதே போல் வீட்லையும் பூஜை அறையில் நீங்கள் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். இப்போ கந்தசஷ்டி திருவிழா வந்து ஏழு நாள் நடைபெறும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு மறுநாள் வந்து முருகன் தெய்வானையோட திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அசுரனை எதிர்த்து வெற்றி பெற்றதற்காக இந்திரன் என்ன பண்றாரு, தெய்வானைய முருகனுக்கு திருமணம் செய்து தர்றாரு. அதோட அவர் வேலை முடிஞ்சதுன்னு இருக்கல, இந்திரன் வந்து தேவ மயிலாகவும் மாறி சேவை செய்தார். அதை ஞாபகப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் மயில் இறகு கடையில கிடைச்சது அப்படின்னா வீட்டில் வாங்கிட்டு வந்து முருகன் பக்கத்துல நீங்க வைங்க. வீட்டில் ஆல்ரெடி மயிலிறகு இருக்கு அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டியதில்லை. முருகன் தெய்வானையோட திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்துல தான் நடந்தது. ஆனால் சூரனை ஆட்கொண்ட தலம் அப்படிங்கிறதுனால திருச்செந்தூர்லையும் கந்தசஷ்டிக்கு மறுநாள் வந்து முருகன் தெய்வானையோட திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அன்று காலையில தெய்வானை வந்து தவம் செய்வதற்காக தபசு மண்டபத்துக்கு போறாங்க. முருகனை திருமணம் செய்வதற்காக தவம் இருக்கிறாள். ஈவினிங் பார்த்தீங்கன்னா சண்முக பெருமான் பிரதிநிதியாக தபசு மண்டபத்துக்கு குமரவிடங்கர் வந்து வர்றாரு. மயில் வாகனத்துல சென்று தெய்வானைக்கு அருள்பாலித்து மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செய்கிறாரு. அதற்கு பிறகு நள்ளிரவுல இருவருக்கும் திருக்கல்யாண மண்டபத்திற்கு எழுந்தருள அங்க வந்து அவங்களுக்கு திருமணம் நடக்குது. இந்த நாள் திருக்கல்யாணம் நாளன்று நம்ம மஞ்சள் பொடியாகவோ இல்லை மஞ்சள் கிழங்காகவோ இல்லை மஞ்சளாகவோ, திருக்கல்யாணம் அப்படிங்கிறதுனாலே மஞ்சளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரணும். அதனால் கல்யாணத்தன்று நம்ம மஞ்சத்தூள் வந்து நீங்கள் கோவிலில் போய் வாங்கி அங்கே வரக்கூடிய சுமங்கலி பெண்ணுக்கு கொடுத்தாலும் சரி, அங்கே கோவிலில் முருகனுக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி, ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம அன்றைய தினம் வந்து சுவாமிக்கு கோவிலில் நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கோவிலில் முருகன் திருக்கல்யாணத்துக்கு வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா சந்தனம் வாங்கி கொடுங்க.
சந்தனம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கும். அதே போல் பன்னீர், பன்னீர் வந்து முருகனுக்கு மிக விசேஷமாக சொல்லப்படக்கூடிய பொருட்களில் ஒன்று. அடுத்தது விபூதி. நல்ல தூய்மையான விபூதியாக அதை வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. அங்கே வர்றவங்க அந்த விபூதியை வைப்பதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டம், தரித்திரம் அனைத்தும் விலகும். சுவாமியோட திருக்கல்யாணம் அன்று உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சுவாமிக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். என்னால் முடியலை அப்படின்னா அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல் இதெல்லாம் வச்சு நீங்கள் வெத்தலைப்பாக்கு வச்சு கொடுக்கலாம். அடுத்ததாக சுவாமியோட திருக்கல்யாணத்துக்கு மிக முக்கியமானதாக சொல்லப்படக்கூடிய மாலை. மாலை வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. சின்ன மாலையாக இருக்கலாம், பெரிய மாலையாக இருக்கலாம், அது உங்களால் முடிஞ்சதை உங்கள் வாங்கி கொடுங்க போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்து அப்படிங்கிறது முருகனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு பொருளாக சொல்லப்படுகிறது. பச்சை சாத்தி அப்படின்னு ஒரு வைபவமே திருச்செந்தூரில் நடக்கும் பாருங்க. அதனால் இன்றைய தினம் சுவாமியோட திருக்கல்யாணம் அப்ப மறிக்கொழுந்து வாங்கி கொடுங்க. அடுத்தது முருகனுக்கு மிகவும் பிடித்த பூக்கள் அப்படின்னு சொன்னால் மூணு பூ. இந்த முருகப்பெருமானே குரு பகவானோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவுக்கு அதிபதியே யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். அதனால் குருவுக்கு உகந்த பூ அப்படின்னு சொன்னீங்கன்னா முல்லை. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு போய் முல்லைப்பூ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் விலகும்னு சொல்லுவாங்க. அதனால் குருவாக இருக்கக்கூடிய முருகனுக்கு இன்றைய தினம் முல்லைப்பூ வாங்கி கொடுங்க. அடுத்தது சாமந்திப்பூ. சாமந்திப்பூ கலர் பாருங்க, மஞ்சள். மஞ்சள் கலர் அப்படிங்கிறது சாமந்திப்பூ அப்படிங்கிறது முருகனுக்கு மிக விசேஷமான ஒரு பூ. அடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பூ தான் பன்னீர் ரோஜா. முருகனுக்கு மிக மிக விசேஷமான ஒரு பூ அப்படின்னா பன்னீர் ரோஜா. அடுத்தது கோவிலில் அன்றைய தினம் வந்து தீபம் எரிவதற்காக தீபதானம் நீங்கள் செய்யறது ஓகே. அதாவது விளக்கில் எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி நீங்கள் ஏற்றி வைப்பீங்கள்ல, அதுக்கு பேர் தீபதானம். இந்த தீபதானம் செய்வதோட கோ கோவிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு உங்களால் முடிஞ்ச அளவு நெய் வாங்கி கொடுங்க. அது ஒரு சின்ன பாக்கெட்டாகவும் இருக்கலாம், கால் லிட்டராகவும் இருக்கலாம், அரை லிட்டராகவும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு முடிஞ்ச அளவு நெய்யை வாங்கி இன்றைய தினம் கோவிலுக்கு கொடுங்க. சரி, இதெல்லாம் கோவிலில் நம்ம முருகனுக்காக, முருகன் திருக்கல்யாணத்துக்காக வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள். இப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன அன்றைய தினம் கட்டாயமாக செஞ்சுருக்கணும், என்ன பொருளை வாங்கி வச்சிருக்கணும், அந்த ஒரே ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முருகபெருமான் மீது பக்தியின் காரணமாக நாமெல்லாம் வந்து கந்தசஷ்டியின் ஆறு நாட்களும் எப்படி விரதம் இருந்தோமோ அதே பக்தியை நம்ம ஏழாவது நாள் இந்த விரதத்தை நிறைவு செய்யும் போதும் காட்டணும்.
கந்தசஷ்டி விரதம் நிறைவடைந்து விட்டது அப்படின்னா அவரை மறக்காமல் முருகனின் மனம் மகிழும்படி சிறிய வழிபாடுகளை நம்ம வீட்டில் செய்வதால மகிழ்ச்சி பெருகும். நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் முருகப்பெருமானோட அருள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த முருகப்பெருமானோட திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்த பிறகு இந்த வழிபாடு நம்ம வீட்டில் செய்வது மிக அவசியமாக சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கந்தசஷ்டி காலத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் நம் வாழ்நாள் முழுவதும் நம் இல்லத்திலும் நம்ம கூடையும் அவர் வரணும் இல்லையா? அதற்காக தான் இந்த வழிபாடு. ஆறு நாட்கள் கந்தசஷ்டி விரதம் இருந்தவர்கள் ஏழாவது நாளாக கோவிலுக்கு கண்டிப்பாக போய் முருகனோட திருக்கல்யாணத்தை நீங்கள் பார்த்துருக்கணும். அதற்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு மேலே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முருகபெருமான் போரில் வெற்றி பெற்ற பிறகு திருக்கல்யாணம் முடிஞ்சு மகிழ்ச்சியில இருப்பார். அந்த புதிதாக திருமணமான தம்பதிகளை வீட்டுக்கு நம்ம அழைப்பது போல முருகன் வள்ளி தெய்வானையாக நம்ம வீட்டில் வந்து முருகபெருமான் எழுந்தருளணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன உங்களால் பிரசாதம் வைக்க முடியுமோ, ஒரு சர்க்கரை பொங்கல் தான் வைக்க முடிஞ்சது அப்படின்னாலும் சரி, சர்க்கரை பொங்கல் வச்சு சாம்பார், கூட்டு, காய்கறி, பாயாசம் அப்படின்னு விருந்து சமைத்து முருகப்பெருமான் படத்திற்கு படையலாக போட்டு தீபாராதனை காட்டி முருகனுக்குரிய பாடல்களை சொல்லி முருகப்பெருமான வீட்டுக்குள்ள அழைக்கணும். பூஜை முடிந்த பிறகு முருகப்பெருமானுக்கு படையல் போடுவீங்கல்ல, அந்த படையல் போட்ட இலையில ஒரே இலையில கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அப்படி சாப்பிடுவதால கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை பெருகும், வீட்டில் மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பத்து ரூபா கொடுத்து நம்ம கட்டாயம் வாங்கி வைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைம்பாங்க. முருகனுக்கு மிக விசேஷமாக சொல்லக்கூடிய இந்த சுக்கு, இந்த சுக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி வைங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. தினம் செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்கு மிகவும் உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. அங்காரகனுக்கு அதிபதியே முருகன் தான். முருகனுக்கும் மிக விசேஷமாக சொல்லக்கூடிய இந்த துவரம்பருப்பு அன்றைய தினம் பத்து ரூபாய் கொடுத்தாவது வீட்டில் வாங்கி வைங்க. அடுத்தது முருகனுக்கு நெய்வேத்தியமாக சொல்லக்கூடிய பொருட்களில் முருகனுக்கு மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னு சொன்னால் தேனும் தினைமாவுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தினைமாவு, தேன் இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா, ப அதாவது மாவிளக்கு ஏற்றி படையல் மாதிரி போட்டு வச்சுருந்தீங்க, திணையில் பொங்கல் செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா பரவாயில்லை. இன்றைய தினம் கட்டாயமாக ஒரு திணை வந்து ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ வாங்கி சுவாமி பாதத்தடியில் அப்படியே பாக்கெட்டோடையே நீங்கள் வைங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.